பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தை 3. ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளி வீசி திகழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நேற்றைய பொழுதிலும் நீர் உயிர் தந்த பெருவிழாவை கொண்டாட நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து உமது வல்லமையான பிரசன்னத்தை உணர்ந்து அணு தினமும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க உடல் பலத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை புடம் போட்ட போதும் தகப்பனே, நாங்கள் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு எங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்தி எங்களை பலப்படுத்திய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையிலே உமது வல்லமையான பிரசன்னத்தை உணர்ந்து இருக்கின்றோம். உமது அருள் ஆசிரை உணர்ந்து இருக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்தினீரே. அணு தினமும் தகப்பனே எங்களுடைய தேவைகளை சந்தித்தீரே. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தீரே. எங்களுடைய பிள்ளைகளை பார்க்க உதவி செய்தீரே. உடல் சுகத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கின்றீரே. நோய் நொடியில் விழுந்து விடாதபடி வல்லமையான உமது தூதராகிய ரஃபேலை எங்களுடைய வாழ்க்கையில் அனுப்பி எங்களை சுற்றிலும் வேலி அடைத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவரோடு இணைந்திருக்கும்படியாகவும் என் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும் என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு காரியங்களையும் இந்த நாளிலே நிறைவேற்ற நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமது வலக்கரம் எங்களோடு கூட இருப்பதாக. பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு ஜெபிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் தருவீராக. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பலன் அடைகின்றோம். பலவீனமான நேரத்திலே நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே.
நாங்கள் ஞானிகளாய் இருந்தால் வானத்தின் பேரொளியை போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளி வீசி திகழ்வர் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் ஒளி வீசி திகழ வேண்டும். நாங்கள் இந்த நாளிலே வாழ்ந்திருக்க வேண்டும், பேரொளியாக இருக்க வேண்டும், ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும், அருள் ஆசீர்வாதத்தோடு நடக்க வேண்டும் என்பதற்காகவே எங்களை தேடி நாடி வந்திருக்கிறீரே சுவாமி. அதற்காக உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பொல்லாப்பான நாட்களில் நாங்கள் இருந்த பொழுதும் எங்கள் அனைவரையும் ஞானிகளாக மாற்றினீரே. அன்னை மரியாள் ஞானத்தின் இருப்பிடமாக இருக்கிறார்களே, அவர்கள் எங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய வேளையிலே இழந்து போன அருள் ஆசீர்வாதத்தையும் இழந்து போன ஞானத்தையும் பெற்று எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கும் தந்தைக்கும் இடையே ஒரு இணைப்பாளராய் இருக்கின்றீர். 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏனெனில் கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்காக மனித உருவம் எடுத்து வந்தீர். எங்களையும் தந்தையும் இணைப்பதற்காக பாவம் செய்து நாங்கள் அந்த இணைப்பை துண்டித்து விட்டோம் சுவாமி. நீர் உமது சிலுவையினாலும் உமது உயிர்ப்பினாலும் எங்களை இணைத்து மீண்டும் எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து அறிவுரைகளை தந்து இறை வார்த்தைகளை கொடுத்து எங்களை ஒன்றாக சேர்த்து வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் பாவத்தில் விழுந்த பொழுதெல்லாம் கண்ணீரோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி செபித்த பொழுது எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து எங்களை பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி ஏமாந்து போய்விடாதபடி நடக்க எங்களை கண்காணித்து வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட எல்லோரையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். உயிர் தெழுந்த தெய்வமே, சவுலை பார்த்து அவரை பவுலாக உருமாற்றியதை போல யார் யாரெல்லாம் சவுலை போல் இருக்கிறார்களோ அவர்கள் முழுவதும் மனம் மாறி என் ஆண்டவரை தேடி ஒரு பவுலாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உமது உயிர்ப்பின் பெருவிழாவை கொண்டாடி இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆண் வாரிசுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், வயது முதிர்ந்த நிலைமையிலே வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன், முதியோர் இல்லத்தில் தன்னுடைய பிள்ளைகளினால் அனுமதிக்கப்பட்டு அங்கே சேர்ந்து முதியோர் இல்லத்தில் தன்னுடைய பிள்ளைகளுடைய பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஆசீர்வதித்ததை போல் அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. தாய்மை பேற்றின் வழியாக மீட்பு பெறுவார்கள் என்று 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 15வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே. ஒவ்வொரு தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண அவருடைய பிள்ளைகளோடு நீர் பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோம், முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி, இளைஞர்களை தம்பியாகவும் வயது முதிர்ந்த பெண்களை அன்னையராகவும் இளம் பெண்களை தூய்மை நிறைந்த மனதோடு தங்கையராகவும் கருதி அறிவுரை கூறு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, ஒரு வேளை உமது வார்த்தையின்படி நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆண்டவரே, எங்களுடைய சொந்த இச்சையினால் நடந்து அநேக பேரை தீய வழியில் அழைத்து சென்று இருக்கலாம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களோடு உமது வார்த்தையின் வழியாக பேசும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அந்த வார்த்தைகள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல் இருக்கின்றது. எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பதை போல ஆண்டவரே, உம்மை தேடி வந்து பாவத்தில் விழுந்து விட்டேன் என்று மார்போடு அடித்து கண்ணீர் சிந்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய செவிகளையும் திறந்து உமது வார்த்தைகளை அவர்களுக்குள் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தி தூய மன சான்று உடையவர்களாகவும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் ஈஸ்டர் பெருவிழா அன்று மரித்து போனார்களோ அவர்களுடைய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஈஸ்டர் பெருவிழாவை கொண்டாட முடியாதபடி தன்னுடைய குடும்பத்தை சோகத்தில் ஆழ்த்திவிட்டு சென்ற அனைத்து ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் உடல் நோயினால் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கவலையோடும் கலக்கத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எங்களை யார் குணமாக்குவார்? யார் எங்களை பாதுகாப்பார்? நாங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வோம்? எங்களுக்கு யாரும் இல்லையே என்கின்ற கலக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நல்ல மருத்துவராகவும் நல்ல ஒரு அருமையான ஆசீர்வதிக்கக்கூடிய தாயாகவும் தகப்பனாகவும் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே எங்களை யாரும் தாழ்வாக எண்ணிவிடாதபடி நடக்க எங்களுடைய பேச்சினாலும் நடத்தையினாலும் அன்பினாலும் நம்பிக்கையினாலும் தூய்மை ஆகியவற்றினாலும் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணை அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.